ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ என்னென்னா, இந்த வருஷத்தில் காஷ்மீரில் என்னோட வீட்டு தோட்டத்தில் நான் உருவாக்கின செடிகளை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம முழுசாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வியூ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீரில் என்னோட வீட்டில் இந்த வருஷம் நான் ஸ்டார்ட் பண்ண garden தான். இது என்ன செடி அப்படின்னா பட்டாணி மட்டர். இதை வந்து நான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, இந்த 4 பாக்ஸ் ஃபுல்லாகவுமே மட்டர் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இங்கே உள்ளவங்க ஸ்னோ வர்றதுக்கு முன்னாடியே வந்து அக்டோபர் இல்லை நவம்பரில் வந்து ஃபுல்லாகவே எல்லா விதைகளாக இருக்கட்டும், வெங்காயமாக இருக்கட்டும், பூண்டாக இருக்கட்டும் போட்டு வச்சுருவாங்க. இப்போ வந்து இந்த பட்டாணி செடிகள் வந்து நான் போட்டு வச்சு கம்ப்ளீட்டாக வந்து 4 மாதம் ஆயிடுச்சு. 4 மாதத்துலேயே வந்து சூப்பராக வளர்ந்து நிற்கிறாங்க. ஏன்னா நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி காய்கறிகளை வந்து வளர்த்து அதோட காய்கறியாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், அது சாப்பிடையில அதில் கிடைக்கிற சந்தோஷமே வேறு. காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து அவ்வளோவா காய்கறிகள் வந்து வெளியே கடைகளில் வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா எங்கே பார்த்தாலும் வீட்டு தோட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த வீட்டு தோட்டம் இல்லாத வீட்டை வந்து காஷ்மீரில் எங்கேயுமே பார்க்கவே முடியாது. பட்டாணி விதைகளை வந்து நான் ஒவ்வொரு குழிலையும் 7 இல்லை 8 விதைகள் வந்து போட்டேன். அதுதான் வந்து இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து வளர்ந்து நிற்கிது. இப்போ ஸ்னோ வந்துச்சு இல்லையா, இந்த ஸ்னோவில் இருந்து கிடைச்ச தண்ணியே இந்த செடிகளுக்கு வந்து போதுமானது. மருக எப்போ இந்த செடிகளுக்கு தண்ணி விடணும் அப்படின்னா மார்ச் 15 இல்லை 16 வந்து தண்ணி விடணும். ஏன்னா இந்த வருஷம் ஸ்னோ வந்து அவ்வளோ அதிகமான ஸ்னோலாம் கிடையாது, 2 நாள் தான். அதுவும் வந்து சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிடுச்சுங்க பாருங்களேன். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம வீட்டிலையே இந்த மாதிரி செடிகள் வந்து நம்ம வீட்டு தோட்டத்திலேயே போட்டு அதில் வர காய்கறிகளை வந்து நம்ம பறிக்கையில் கிடைக்கிற சந்தோஷமே தனிதான். இந்த 4 பாக்ஸ் ஃபுல்லாகவுமே நான் வந்து மட்டர் தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி பார் பாராக பிரித்து மொத்தமாக வந்து 4 பாக்ஸ் வந்து போட்டிருக்கேன். அது இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா, இது எல்லாமே வெங்காயம்தான். வெங்காயமும் வந்து 4 பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து கார்லிக் தான். கார்லிக்கும் வந்து இந்த இடம் ஃபுல்லாகவே போட்டு வச்சுருக்கேன்.
நான் விதைச்சது என்னமோ ஈஸியாக வந்து எல்லா செடிகளையும் வந்து விதைச்சிட்டேன். ஆனால் மெயின்டைன் பண்ணுறது டஃப் தான். ஏன் அப்படின்னா இங்கே எல்லா செடிகளுக்கும் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, வெள்ளைப்புடாக இருக்கட்டும் மட்டராக இருக்கட்டும், இடையில இடையில ஃபுல்லாக வந்து கிராஸ் வந்து வளர்ந்துரும். இதை எல்லாத்தையுமே நம்ம வந்து கொத்தாளி, நம்ம ஊரில் வந்து கொத்தாளின்னு சொல்லுவோம்ல, அதை வச்சு வந்து கொத்தி கொத்தி விடணும் எல்லா இடங்கள்லையுமே. அது வந்து உண்மையாகவே ரொம்ப டஃப்பான மெத்தடு. ஏன் அப்படின்னா அப்படி வந்து நம்ம கொத்தி அந்த அன்னெசரி கிராஸை வந்து எடுத்தால் மட்டும்தான் இப்போ நம்ம விதைச்சோம் இல்லையா அந்த பயிர்கள் எல்லாமே சூப்பராக வளரும். அதுக்காக தான். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.